நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி நண்பர்களே, இன்றைக்கி எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, sg teachers சார்பாக ஒரு கோரிக்கை மனு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கை மனுவில் வந்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் யாரும் வந்து ஃபில் பண்ணாமல் இருந்தது. அதேமாதிரி இவ்வளோ நாட்கள் காத்திருப்பு காலங்கள் வீண் போனது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் என்று சொல்லி தற்போது ஆயிரத்தி எழுநூறு காலி பணியிடங்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு ஆயிரம் இன்க்ரீஸ் பண்ணி இப்போ ரெண்டாயிரத்தி எழுநூறு போஸ்டிங்கு மட்டுமே இப்போ அவங்க அந்த கால்பர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதால் வந்து நாங்கள் பாதிக்கப்பட்டுள்ளோம். எனவே தற்போது காலி பணியிடங்கள் அதிகரித்து தருமாறு கோரிக்கை வைத்துள்ளனர். எனவே கண்டிப்பாக அந்த கோரிக்கை நம் தமிழக அரசு கண்டிப்பாக நிச்சயமாக பரிசீலிக்கும் அப்படின்ற மாதிரி நாமளும் நம்புகிறோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.